பச்சை கிளி, ரவுடி கிளி, ரவுடி கிளி.
ஏய், நான்லாம் படுன்னு சொன்னா பொழக்கிற டைப்பு, நீ பொலன்னு சொன்னா ஓத்துட்டு போற டைப்பு. நான்லாம் என்ன நீ வரலாமா?
ஏய், அவர் உனக்கு
கண்ணாடி வா முன்னாடி.
ஏமா
எனக்கு ரெண்டு பேரும் வேணாம், அவரை வர சொல்லு.
வாங்க, உனக்கு இதான் சான்ஸ் வா. இதை விட்டா நல்ல சான்ஸ் உனக்கு கிடைக்காது.
அண்ணா பேசுனீங்களே, ஆம்பளை மானத்தை காப்பாத்தணும். நானே எந்திரிச்சு வரேன்.
நீ வந்தா வாயில ஓத்துருவேன் நானு. வா.
ஆஹா,
நீங்க செய்ய வேணாம், எல்லாம் அதுவே பாத்துக்கும்.
ஆமா, அண்ணன் நட நடந்து அவதாரமா.
சூனியம் முடிச்சுதான்.
அப்புறம் எனக்கு இரணி ஆபரேஷன் பண்ற மாதிரி இருக்கும்.
அவளுக்கு நீ பயப்படல, இவளுக்கு நீ பயப்படலையா? எனக்கு பயப்படுற?
அதான ஒண்ணும் கிடையாது.
ஏய்
நெல்லை எக்ஸ்பிரஸ் நேரா வந்து மோதுற மாதிரி இருக்கும். ஆமா,
போடா. அண்ணன் நட நடந்து அவதாரமா கையா வீசி என்ன கண்டு இது இதுக்கு பேர் தான் பச்சை கிளியா?
பச்சைக்கிளி இப்படிதான் ஆட்டுமா?
ஆனா இங்க ஆண்களுக்கு எப்படிதான் ஆண்களை பிடிச்சிக்கிட்டு
கிளியே கிளி எப்படி செய்யும்?
கிளி கிளிமா கிளி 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 கிளிய வரைக்கும்
ஏ கிளி கிளியும் கிளியும் கீழே வரைக்கும் தான் செய்ய வழி இல்லை. அண்ணன் நட நடந்து அவதரமா அவதரமா கையா வீசி இங்க மாதிரி பெருசு
ஏன்டா ஓடியார?
எல்லாம் அழகா செய்யறேன். காலை கீழே போடு.
பாரு.
கேஸ்ல உள்ள போயிடாத.
அவரே அவரே டென்ஷன் ஆயிட்டாரு. யாயா ஓடியார நல்ல சான்ஸை மிஸ் பண்ற அப்படின்னு.
தாத்தா, எனக்கு நீ தான் சப்போர்ட். அவன் செய்யல. ஆ மான கெட்டவன்.
யோ மீசா, எனக்கு ஏதாவது எழுதி வச்சுக்க, உன் பேர் தான் முதல் எழுதி வச்சுக்க.
அண்ணா நட நடந்து அவதரமா அவதரமா அவதரம். ஏ பின்னாடி பண்ணலாம். ஐயோ ஐயோ, நீயா? ஏய் பொம்பளை பிள்ளைகளா, அப்ப எங்க இருந்து எங்க போறோம்னு சொல்ல மாட்டிய?
மமரத்து சொலையிலே மமரத்து சொலையில ஐயோ மாடு மேய்க்கும் அப்பனுக்கு கம்ம கஞ்சி கொண்டு போவோம் செல்லையா.
இங்க கூப்பிட்ட காரணத்தை சொல்லையா சொல்லையா, அட வடவாயா.
கூப்பிட்டது குத்தம் இல்ல தங்க குழந்தையில் கூலந்த இல்ல, கூப்பிட்டது குத்தம் இல்ல குழந்தையில் கூலந்த இல்ல. தந்தைக்கு தான் வேண்டாமா கண்ணம்மா, நம்ம ஊரு தவுக்கு மாறே தோப்புக்குள்ள செல்லம்மா செல்லம்மா அடியே சொல்லம்மா. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப உங்க பாக்குறது எப்படி போயிட்டு இருக்கணும்?
எப்படி போகணும்?
அப்படியே தந்தான தானே வந்தே நின்னா வாழே நின்னாளா, சொந்தமா பாட்டெழுதி நான் பாடாம காப்பி அடிச்சு பாடுறேன்.
உனக்காக உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
ஒரு ஓரத்திலே உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேணும். தானா நட தானா நட தானா நட தானா தானா நட தானா நட தானா. ராப்பகல தூக்கம் இல்லே ராசாத்தி உன்னடப்பு, போத்தி படுத்தாலும் போதடி ஓச்சிரிப்பு.
ராபகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நடப்பு, போட்டி படுத்தாரோ போவில ஒலிப்பு.
நீ இருந்தா போது மடி
நான் இத்தம் ஒரு பாட்டெழுத
கண்ணால் கண்டா
பின்னால் மறைகிறேன்
பக்கம் வந்தாக்கா
காணல் பாரு.
ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்தா போது மடி நித்த ஒரு பாட்டெழுத கண்ணா கண்ணா பின்னால் மறைகிறேன், பக்கம் வந்தாக்கா ஆன பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
ஒரு காலத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
புலிகேசமா கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உங்கனவா, கட்டி எனக்கு இரண்டினா தாயார் ஒன்னவா கண்ணுறங்கும் நேரம் இல்ல கண்மணிய உங்கனவா கட்டி எனக்கு நான் தாய ஒன்னனவா.
தாய் வழியை தேடுகின்றேன்
இரு பிள்ளை போல உண்மடியே
அன்பைத்தானே
நானும் கேட்கிறேன் நான் சந்தோஷமா
நீ தருவேன்னு. இதுக்குத்தான் சாம்பார் அதிகமா சாப்பிடாதன்னு கேட்டியா? நான் சந்தோஷமா
ஒரு வாரமா பேதி
அதனாலதான் எல்லாம் தெரிஞ்சு வச்சாங்க.
எழுதி பாடுறேன்.
மூளையில குத்த வச்சு உக்கார வச்சிருச்சு ஒரு வாரமா. என்ன
ததனா தன தனா தன தன தனா தனா தன தனா தன தன தனா. ஒரு தர ஓரத்திலே உனக்காக காத்திருந்தே உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ராசாத்தி,
ராசாத்தி என் கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேணும், கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேணும், என் ராசாத்தி என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
என் ரோசா பூவே. பரவாயில்ல. ஏமா பொம்பளை பிள்ளை சாப்ப போடுறீங்களா? போச்சிருவோமா வேற ஏதாவது? ஆ பரவாயில்ல. அப்ப உங்களை பார்க்க இன்னொரு கேள்வி கேட்கவா?
எப்படி?
அஞ்சுல ஒண்ணு போனா எத்தனை?
நாலு மூணு ரெண்டு ஒன்னு கோத்தா சைபர்.
நாலுல ஒண்ணு போனா, மூணுல ஒண்ணு போனா, ரெண்டுல ஒண்ணு போனா, ஒண்ணுல ஒண்ணு போனா, ஐ சைபர்ல ஒண்ணு போனா,
அறிவு கட்டவனே, சைபர்ல ஒண்ணு போகுமா?
சைபர்ல ஒண்ணு போகும் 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 போகும்.
போகாது, போகாது. பாரு, இப்படி குத்துறது இப்படி குத்துறது இப்படி குத்துறதுலாம் வேணாம். நான் சொல்றது நீ கேட்டா தான் இப்படி குத்தணும். கண்ணாடி உன் ஜாமா காலி ஆயிடும் பாத்துக்க. நான் சொல்றத நீ கேட்டீங்க பாரு. நான் இஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டா சுகம், நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா நீ நரகம்.
இப்ப இப்ப இரு, நீ இஷ்டப்பட்டு
யாரோ குசு குசு
ஐயோ ஏப்பா பொம்பளை பிள்ளை, ஏப்பா நீ கஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டா, நீ இஷ்டப்பட்டு அவர் கஷ்டப்பட்டா,
சுகம் ஆறு குஞ்சு அறுக்கப்படும்
அதாவது நீ இஷ்டப்பட்டு அவர் இஷ்டப்பட்டா சுகம்.
சுகம்.
வெளியில நின்று மூர்த்தி வாங்கினா அதுக்கு பேரு பணம். பாத்துக்க. ஏப்பா பொம்பளை பிள்ளை சைபர்ல
இங்க பாரு, நான் சொல்றத நீங்க கேட்டீங்கன்னா நானே ஒரு ஓசியில வாய்ப்பு இல்ல ராஜா. என்னது
சிங்க நாளையும் சமாளிச்சிருச்சான்.
யாரு அவன் ஒரு குத்துல எப்படி இப்படி கடந்தா பாத்தியா?
கொஞ்ச நேரத்துல கொல்ல பாக்கியா நீ.
அவன் வந்து பயப்படுறான். இவனாவது ஒரு ரெண்டு குத்துல ஆ இப்படி போயிட்டான். நீ எல்லாம் வந்த மட்டத்தான் பாத்துக்க. குத்துற குத்துல உனக்கு இப்படி தொங்கிடும்.
சைபர்ல ஒண்ணு போகும், சைபர்ல ஒண்ணு போகும்.
போகாது போகாது.
நான் சைபர்ல ஒண்ணு போமா போ.
தாத்தா என்ன படுத்துன்னு ஷோ கட்டுறாரு அங்க பாரு.
ஆ போமா போவாதா ஐயா, போமா போவாதா தம்பி, போமா போவாதா
போகாது போகாது போவாதடி தங்கம்,
ஐயா, போட்டோ எடுக்கிறவரே போமா போவாதா.
போகாது.
என்ன
கண்ணாடி
இங்க கீழே படுத்துக்கிட்டு போ.
எப்படி போவோம்?
நீ பக்கத்துல போ சொல்லுவாரு.
இந்த போயிட்டு வரவா? வாய்ப்பு இல்லை.
ஏமா மகாலே அப்படியே நல்லா வரிசையில கொண்டு போய் சொல்லுங்க, போமா போகலாம்.
ஏ அப்ப நான் வேணாமா? ஏய் வடைய கடிக்கி நான் வேணாம் உனக்கு, வேணாம்னா போவாதே சொல்ற.
டேய், அவங்க வீட்டுல நல்ல பேரா வச்சிருந்தாங்களே, எப்ப மாத்தினாப்புல பழைய கடிக்குன்னு. பரவாயில்ல ஐயா, நல்லா இருக்கே.
வடைய கடி வா.
ஆ
ஐயோ பொக்க
அண்ணே, இந்த டிஷர்ட் போட்டிருக்க உன் பேர் என்னண்ணே? ஆ போண்டா வேணுமா? இங்க வா, உனக்கு போண்டா மிளகா பஜ்ஜி இருக்கு,
வா, நான் பஜ்ஜி தரேன் வா. மிளகா பஜ்ஜி வேணாம், நான் உனக்கு தரேன் நீட்டு பஜ்ஜி வா.
வா. ஏமா சைபர்ல ஒண்ணும் போகுமா?
போவாதியா?
போகுமா?
எப்படி போவோம்?
உன் சைபரை காட்டுமா?
என் சைபர் காட்டவா?
ஆமா,
ஏ வாங்கடி ஒரு சைபர் காட்டு. வெள்ளிக்கிழமை தலை முள்ளுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு, மல்லிகை பூவே தலையில் வச்சு, கசகதவே திறந்து வச்சு, அட பார்த்து பார்த்து உள்ள பூத்து போச்சு, ஒரு சூடு ஏறி ரொம்ப வேர்த்து போச்சு. வெள்ளிக்கிழமை தலை முழுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு, குத்தாலத்துக்கு போனா போனா மூர்த்தி கொட்டது கொட்டது தண்ணி தண்ணி, கொட்டுற தண்ணியா பார்த்தா பார்த்தா உள்ள கெட்டது கெட்டது உன்ன எண்ணி, அடி குத்தால கெடுக்குமா கும்மா.
நான் விட்டேன் பாரு சும்மா சும்மா, அடி குத்தால கடி கும்மா கும்மா, அவர் விட்டார் பாரு சும்மா சும்மா.
அட உன்னை நினைச்சு மஞ்ச குளிச்சு ஊசி முனையா மினி அழைச்சு அந்த பகலா சிந்து பண்ணிச்சு தன்ன தனியா கண்ணு முழிச்சு, அட நீயும் நானா ஒன்னா சேர. வெள்ளிக்கிழமை தலை முழுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு.
புதன்கிழமை தலை துவட்டி வியாழக்கிழமை வீட்டுக்கு போய்
அங்கல்லம்மா தேரு தேரு அவ ஓட்டுற மன்னவ யாரு யாரு, அட சிங்காரமா ஊரு ஊரு வண்டி சக்கிரி நிக்குது பாரு பாரு.
ஆஹா, தலைக்கடி கும்மா கும்மா, நான் விட்டேன் பாரு சும்மா சும்மா. ஐயே தலைக்கடி சும்மா சும்மா, நான் விட்டேன் பாரு சும்மா சும்மா.
கண்ணாடி அட எட்ட இருந்தா என்ன நடக்கும், இந்த உடம்பு இன்னும் கொதிக்கும். சின்ன பிள்ளையா சொல்லி கொடுத்து கிட்ட நெருங்கி கட்டில அணைக்கு அட நீயும் நானா ஒன்னா சேர பொக்க வெள்ளிக்கிழமை தலை முழுகி பொக்க மல்லிகை பூவே தலையில் வச்சு, மல்லிகை பூவே தலையில் வச்சு, பசகதவே திறந்து வச்ச பொக்க பார்த்து பார்த்து உங்களை கூத்து போட்டு பாட்டடா மாட்டது.
எம்ஜிஆர் பாட்டு நிறைய கண்ணு என்ற கண்ணு உனக்கு எம்ஜிஆர் பாட்டு வேணுமா?
ஒய்யா ஒய் ஒய் என்ன ஒய் நிலா அது வானத்து மேலே பல்லானது ஓட்டத்து மேலே, நிலா அது வானத்து மேலே பல்லானது ஓட்டத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன ஒய்யா ஒய் ஒய் என்ன ஒய்.
ஒய்யா ஹோய் அது என்ன ஹோய் இல்ல
பொழுதானா போதும் துணை ஒண்ணு தேடும் இளஞ்சாலா ஆகும், விடிஞ்சாதான் போதும்.
இல்ல அது வானத்து மேலே பலானது ஓட்டத்து மேலே வந்தாண்டது தேடுது என்ன ஒய்யா ஓய் அது என்ன ஓய் ஒய்யா ஓய் அது என்ன ஓய்.
ஓட்டுற நரியில ஒரு நரி கள்ள நரிதான்,
அஜம் அஜம் அஜம்
இங்க ஆட்டுற நரியில பல்ல நரி குள்ள நரிதான்,
அஜம் அஜம் அஜம்
ஓடுற நரியில ஒரு நரி கள்ள நரிதான்,
அஜம் அஜம் அஜம்
இங்க ஆட்டுற நரியில பல்ல நரி குள்ள நரிதான்.
அஜம் அஜம் அஜம்.
பொண்ணுக்கு பொண்ணுக்கு அடிதடிதான், மண்ணுக்கு போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது தின தினதான், தின்னா பசி அது தீரலைய அடியாத்தாடி நான் பார்த்தாலே ஓ கூட்டாளி ஓய்
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நின்னாடுது தேடுது ஒண்ணு ஒய்யா ஓய், அது என்ன ஓய், ஒய்யா ஓய், என்ன ஓ.
ஓய்
பலே பலே.
ஏ துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன்,
அஜம் அஜம் அஜம்
விசில் அடிக்கிற கூட்டத்தை தரையில ஆடி இருக்கேன்.
அஜம் அஜம் அஜம்
ஆ துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன், விசில் அடிக்கிற கூட்டத்தை தரையில ஆடி இருக்கேன்.
அஜம் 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 அஜம்.
காட்டுல மேட்டுல உழைச்சவனா ஆடிட பாடிட வேணாமா, வறுமைய கொடுமைய பார்த்தவன் தான் ஓடையில வறுமை வேணாமா. அடியாத்தாடி நான் பார்த்தாலே ஓ கோட்டாளி.
நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே. வந்தாடுது நெடுது என்ன ஐயா ஓய், அது என்ன ஓ.
ஐயா என்ன மச்சாமி சேவிச்சருவா
யார் அவர் மீசையா?
மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சாகன்னு முடியுமா தீ போடு வரமா. சகுனி சேதார எல்லாம் அது எல்லாமே மத்த செஞ்சு வச்சானே அது எல்லாமே என்ன தரு என்ன தரு ஐத்தானே நீ என்ன தரு என்ன தரு என்ன தரு ஐத்தானே நீ என்ன தரு.
காலையில சம்பளம் தர்றேன்.
மச்சாமி சேவி செருவா மச்சினி எல்லாம் என்னிடுவா.
ஓய் அது ரெண்டாம் மகவிழா
ஆரயிலு நான் சிக்க புக்கு ரயிலு நீ மொத வந்த மயிலு நான் என்ன ஆவேனோ மயிலே நான் மருதா மயில மயிலே நீ மற்ற பத்தா மயிலே நானே போவேனோ.
யாருக்கு வேலையா?
கிழக்கால நேர்கால நெல்லு வளர்ச்ச ஒரு சொல்ல கண்டவள தேவையில வயிறு பரவாயில்ல. அட ஒன்ன என்ன பொண்ணால என் நெஞ்ச கொல்லி மேல அட என்னமா என்னமா என்ன தர என்ன தர குஞ்ச நீ தான் புடுங்கி தர என்ன தர என்ன தர ஐ தானே நான் முந்தி வச்ச சேலை அட முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா? அரசங்க நாளை அறமல்லி சோலை நீ எழுதி தாரியா? எனக்காடு ஏற்காடு நெல்லி வளைஞ்ச ஒரு பொண்ணு வந்தவனே கோவையில ஐயோ போடே பரவாயில்ல. அடி கபடி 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 நான் அடி பார்க்காதேடி நான் சொன்னத வாங்கிட்டா. என்ன தாரே என்ன தாரே ஐத்தானே நீ என்ன தாரே என்ன தாரே என்ன தாரே ஐத்தானே நீ என்ன தாரே. மச்சாமி தேவி தருவா மச்சினியெல்லாம் எங்கிடுவா. ரூபா ரூபா ரூபா
பாட்டே முடிஞ்சே
ரூபா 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 ரூபா
ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா ரூபா. பாட்டு முடிஞ்சு போச்சு. அடிக்கலாம். பரவாயில்ல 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 பரவாயில்ல. பாப்பா பொம்பளை பிள்ளை, பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
என்ன ஆம்பளை பிள்ளை, என்ன ஆம்பளை பிள்ளை?
தனனா தானா தனனா தனனா தானா தானா ஏன்னா
ஓய் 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 ஓய்.
யோ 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 யோ
யோ யோ யோ யோ யோ யோ
யோ யோ யோ யோ யோ யோ யோ. சொக்க பச்சை பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? சுத்த பச்சை பார்த்தது என்ன?
பச்சை பச்சை கிளி சித்தப்பட்டு பார்த்ததென்ன,
முட்டை ஒண்ணு கேட்ட கீழே வெக்கப்பட்டு போவது என்ன?
சொக்கப்பட்டு போனதென்ன, சொக்க பச்சை பச்சை கிளி.
சுத்த வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முட்டை ஒண்ணு கேட்க கீழே வெக்கப்பட்டு போவது என்ன? போய் உன் லவ் சொல்றா. ஐ
ஐ ஐ அஞ்சு ரூபா தரேன், அவர்கிட்ட போறியா? அப்படியா? நூத்தி பஸ் பைசு இருநூத்தம்பது ரூபா தான் உனக்கு. என்ன ஐநூறு கேட்கிறேன்?
அடிமானே மானே உன்னை ஒரு பொண்ணு நினைச்சேனே.
உன்னை தானே நானே உதிரிக்கல் ஒளிச்சேரி,
ஏ மானே மானே உன்னை ஒரு பொண்ணு நினைச்சேனே.
உன்னை தானே நானே உதிரிக்கல் ஒளிச்சேரி.
சொக்க வச்ச பச்ச கீழே சுத்தப்பட்டு பார்த்தது என்ன?
சொக்க வச்ச பச்சை கிளி சித்த விட்டு பார்த்ததென்ன,
முட்டை ஒண்ணு கையில வெக்கப்பட்டு போவதென்ன?
வெக்கப்பட்டு போனதென்ன, சொக்க வச்ச பச்சை கிளி.
செங்கரும்பு நாரெடுத்து நான் செஞ்ச வெள்ளம் கட்டி எங்க வச்ச எம்மானத்தை சொல்லேண்டி என் செல்ல குட்டி சண்டடி காதலியே உன் முகத்தை நேத்து தான் கொண்ட நாத பூங்கோடியே உன் கூட நான் தேரவன்.
பெண்ணே என்ன விட்டு நீயோ ஒதுங்கி போக நினைக்காதே, பெட்டி பாத ரெண்டேனையோ இருக்காதே.
ஐ
ஒரு நாளைக்கு வரியா?
லவர் இருக்கா? ஒரு நாளைக்கு வரியாவா?
ஒரு நாளைக்கு இல்ல, அரை மணி நேரம் தான்.
அடிமானே மானே ஒரு ஒண்ணு நினைச்சேனே.
உன்னை தானே நானே உசுருக்குள்
சொக்க வச்சு பட்ட கீழே சுத்த விட்டு பார்த்தது என்ன?
சொக்க வச்ச பச்சை கீழே சுத்த விட்டு பார்த்தது என்ன?
முத்த பொண்ணு கேட்கையில வெக்கப்பட்டு போவது என்ன?
வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கீழே
கொஞ்ச நாள பூமியில நாம் போறந்த வாழதான்,
போறந்தோ வாழத்தான்
இந்த ஜென்மம் போகாதேடி என்ன நானும் ஆளாதான்.
என்ன நானும் ஆளதான்.
கண்டனடி காதலியே உன் முகத்தை நேற்று தான் கொண்ட நாத பூங்கோடியே உன் கூட நான் தேரலாம். பெரிய என்னை விட்டு நீயோ விலகி போனே நினைக்காதே.
காவேரிய காவேரித்த என்னையோ மறக்காதே. போடா, இப்பயாச்சும் உன் காதலை ஓப்பன் பண்ணு.
அவரு யூடியூப்காரர் பார்த்துக்குவாரு.
அப்படியா?
அடிமானே மானே ஒண்ணு நினைச்சேனே.
உன்னை தானே உன்னை ஃப்ரீயா கூட மாட்டாங்க. நானே உதிருக்குள் ஒளிச்சேனே. வச்ச பச்சை கீழே சுத்த விட்டு பார்த்ததென்ன? முத்த ஒண்ணு கெட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது. வச்ச பச்சை கீழே சுத்த விட்டு பார்த்ததென்ன? முத்த ஒண்ணு கெட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன?
பாடிடுவோம் பாடிடுவோம்னே. ம் அதை போடுறா.
இந்த ஒரு பாட்டோட முடியுது. அவங்க கேட்ட அந்த பாட்டு பாடுங்க, முடிச்சிருவோம்.
ஆஹா ஐயோ அவர்
என்ன பொக்கவாய்?
அந்த அண்ணமாரு தம்பி மாறு அருமையுள்ள ஐயா மாறு, அண்ணமாரு தம்பி மாறு அருமையுள்ள ஐயா மாறு.
அழகுமுத்து யாதவரின் புகழை கொஞ்சம் சொல்லி வார. எங்கள் குலத்து தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்கள் குலத்து தங்கம் அவர் அழகு சிங்கம்.
எங்க குலத்து தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குலம் தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
அண்ணமாரு தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, அண்ணமாரு தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, அழகுமுத்து யாதவரின் புகழை கொஞ்சம் சொல்லி வாரே.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
இப்ப இப்பேற்பட்ட தெய்வீக ஐயா அவர்கள் எந்த ஊர்ல பிறந்தார் தெரியுமா?
எந்த ஊரில் பிறந்தார்?
அந்த கட்டார குலத்தினிலே பிறந்தவர் தான் அழகு முத்து. கட்டார குலத்தினிலே பிறந்தவர் தான் அழகு முத்து. அழகு முத்து யாதவரின் புகழை கொஞ்சம் சொல்லி வாரு.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
கட்டாரங்குளத்தினிலே பிறந்தவர் தான் அழகு முத்து. கட்டாரங்குளத்தினிலே பிறந்தவர் தான் அழகு முத்து. வெள்ளையனை எதிர்த்தவராம் வீரத்துடன் போர் புரிந்தார்.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
யாதவர் வம்சத்திலே உதித்து வந்த தங்கமையா, யாதவர் வம்சத்திலே உதித்து வந்த தங்கமையா, நாடாளும் கோட்டையிலே வாழ்ந்து வந்த சிங்கமையா.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
யாதவர் சமுதாயத்தில் உதித்து வந்த தங்கமையா, யாதவர் சமுதாயத்தில் உதித்து வந்த தங்கமையா, நாடாளும் கோட்டையிலே வாழ்ந்த வேண்டும் தங்கமையா.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, கட்டார குலத்தினிலே பிறந்தவர் அழகு முத்து.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம்.
அவ எங்க குல தங்கம் அவர் எங்க குல தங்கம் வீரர் அழகு முத்து சிங்கம்.
எங்க குல தங்கம் அவர் கோனார் குலத்து சிங்கம். எங்க குல தங்கம் அவர் கோனார்
சமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாம். வண்ணம் பாடி ஒரு வனத்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அலை கடந்து காடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து கரிகாலன் கட்டி வைத்த கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கவிதையாய் எல்லோர்க்கும் பிள்ளையென நானும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி எங்கள்
இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
எங்கும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நல்லவங்க எல்
எல்லாரும் உங்க பின்னால்
நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
அதே போலே நாமும் இருந்து நடந்திட வேண்டும்.
கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழிட வேண்டும்.
உலகில் வாழும் வாழ்க்கை இல்லை என்று நிரந்தர வேண்டும், நிரந்தர வேண்டும்.
நிரந்தர வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நல்லவங்க எல்லாரும் உங்க
பின்னாலே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. இதுவரை எங்களது கிராமிய கலை கரகாட்டங்களை கண்டு.